புயல் முருகன் கோயில். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் சென்னை வடக்கிலுள்ள பழமையான முருகன் கோயில். இங்கு வழிபடுவதால் மன அமைதி, தடைகள் நீங்குதல், கடன் நிவர்த்தி, கல்வி சிறத்தல், ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கோயிலின் முக்கிய அம்சம் அருள்மிகு பாலமுருகன், மூலவர் சுப்பிரமணிய சுவாமி. விழாக்கள், பூஜைகள், ஆன்லைன் முன்பதிவு வசதிகளுடன். முக்கியத்துவம்: புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட விஸ்வரூப முருகன் திருமேனி உள்ளது. தியானம் செய்பவர்களுக்கு அமைதியான சூழல். வரலாறு: மிக பழமையான கோயில், பராமரிப்பு நன்றாக உள்ளது. சிறப்பு: மூலவர் சுப்பிரமணிய சுவாமி மற்றும் பாலமுருகன் இங்கு முக்கிய சந்நிதிகள். முருகனை அல்லது முருக் வழிபாட்டினை வழிபட்டால் எனப்படும் பொதுவான நன்மைகள்: மனநிம்மதி, ஆராதனை, தியானம் போன்றவற்றால் மனதில் அமைதி, உள்ளார்ந்த அமைதி வரும். விருத்தி அண்ட் ப்ராஸ்பெரிட்டி, செல்வம், வாழ்வில் முன்னேற்றம், பண, விவசாயம், தொழில் வாங்குதல் போன்றவற்றில் அருள் வேண்டுபவர்கள் முருகனை வழிபட்டு செல்வம், நன்மை பெற வாய்ப்பு இருப்பதாக நம்பப்படுகிறது. பிடிவாதம், துணிச்சல், மன உறுதி. முருகனை தைக்கடவுள் அவனை மனதார வழிபட்டால் வாழ்க்கையில் வரும் சவால்களை சமாளிக்கும் தைரியம், உறுதி, தீர்மானம் கிடைக்கும். முருகப் பெருமானுக்கு வழிபாடு, விரதம், மந்திரங்கள், தீபம் ஏற்றுதல் ஆகியவற்றைத் தொடர்ந்து செய்வதன் மூலம் எதிரிகளின் தீங்கு, சந்தேகங்கள், கர்ம பிரச்சனைகள், நோய் தோஷங்கள் போன்றவைகள் அகன்று நலம் நிலை உறுதி அடைக்கும் என நம்பப்படுகிறது. தடைகள் நீங்குதல், வாழ்வில் உள்ள தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். கடன் நிவர்த்தி, கடன் பிரச்சனைகள் நீங்க வழிபடுவர். கல்வி, வேலை, கல்வி சிறக்கவும் நல்ல வேலை கிடைக்கவும் உதவுகிறது. திருமண வரம், திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் பெற்ற பெண்கள் இங்கு வேண்டிக் கொள்வார்கள். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் என்பதற்கான விரும்பிய பலங்கன் வேலை, திருமணம், பிள்ளை, குடும்ப நலம். பக்தர்கள் எதையும் வேண்டி மார்ந்து முருகனை நம்பிக்கையுடன் வழிபட்டால் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று நம்பிக்கை உள்ளது. சிறப்பு அம்சங்கள்: அரசு நிர்வாகத்தின் கீழிருப்பதால் பூஜைகள், விழாக்கள் முறையாக நடத்தப்படுகின்றன. கோவிலின் தனி சிறப்பு: ஏன் வருவது? புசலில் கடைக்குட்டையாக இல்லாமல் உள்ளூர் பக்தர்கள், சுற்றுப்புற மக்கள் அனைவருக்கும் அணுகக்கூடிய ஒரு முருகன் கோவில். இது ஒரு நகர்ப்புற புறவட்டமான கோவில். அதனால் பெரிய சவால்கள் இல்லாமல் வழிபாடு செய்யலாம். கோவில் அழகு, அமைதி, வழிபாட்டு வசதிகள் மற்றும் சமூக மதிப்பு இது ஒரு நம்பிக்கை கோவில் என்று மக்கள் பார்க்கிறார்கள். மரபு வழிபாடு: இன்றைய வாழ்க்கை அழுத்தத்தில் ஒற்றுமை, ஆன்மீக சாந்தி தேவை மிக்கவர்களுக்கு இத்தகைய கோவில்கள் நல்ல ஓய்வு, நிம்மதி, நம்பிக்கை வழங்குகிறதா என்று உணர அடிக்கடி போகப்படுகிறது. குணங்கள்: தமிழ் இலக்கியத்திலும் பண்பாட்டிலும் மிக முக்கியமான தெய்வம்.
இளமை, அழகு, வீரம், ஞானம், அழகு, வீரம், ஞானத்தின் கடவுளாக கருதப்படுகிறார். சுருக்கமாக, புஜல் முருகன் கோவில் ஒரு இடமான பக்தி, நம்பிக்கை என்ற இணைப்பு வாழ்க்கையில் மனநிம்மதி, நற்போக்கு, உயர்ச்சி, சீர்மை போன்றவற்றை கொண்டுவர உதவக்கூடும். இரவு நாள் யாருக்கும் தனித்தானாக இல்லாமல் மனதை சாந்தியடைய ஒரு வாய்ப்பு. அதுவே முக்கியமாம்.
तत्पुरुषाय विद्महे महासेनाय धीमहि तन्नो षण्मुखः प्रचोदयात्। षण्मुखं च गणाधीशम् साम्बं च परमेश्वरम् सर्वदुःखविनाशाय सन्ततं चिन्तयाम्यहम्।